இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் ரெசிபி. எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச தேங்காய் பால் சாதம், அதுக்கு சைடிஷாக முட்டை கிரேவி. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஸ்டவ்வில் குக்கர் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் பிடிக்காதவங்க எண்ணெயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா சூடானதும் ஒரு நட்சத்திர சோம்பு சேர்க்குறேன். இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பிரியாணி இலையும் சேர்த்துருக்கேன். இந்த சாதத்துக்கு இதுதான் நல்ல மணம் கொடுக்கும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் கீறிட்டு சேர்க்குறேன். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கி வரும்போதே கொஞ்சம் மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அஞ்சு நிமிஷம் இது போல் கலந்து விட்டாலே போதும். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய தேங்காவை நல்லா ரெண்டு முறை அரைச்சிட்டு பால் வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை அளந்துட்டு சேர்த்துக்கலாம். நான் இந்த தேங்காய் அரைச்சதில் ஆறு டம்ளர் சரியாக இருந்தது. இதுக்கு முழுமையாக தேங்காய் பால் தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பத்தலை அப்படின்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சிடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். புழுங்கல் அரிசி எடுத்திருந்தேன். இப்போது இது தண்ணி இல்லாமல் இது தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துற போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி மூணு விசில் விட்டுக்க போகிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டை கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நாலு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிக்கணும்.
கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுடுங்க. பாதி அளவு வதங்கி வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் இது கூட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்கு நாலு தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சீக்கிரம் வதங்கி வர கொஞ்சமாக உப்பு தூவிட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது பாதி அளவு வதங்கி வந்ததும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றது போல் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறணும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்கு நான் அஞ்சு முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு மேலே மல்லி இலை தூவி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வேக வச்சிடணும். இப்போது சாதத்தை திறந்து பார்க்குறேன். இதுக்கு மேலே புதினா கொத்தமல்லி இலை தூவிட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஓரத்துலேருந்து மெல்லமாக கலந்து விட்டுறணும். சாதம் நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது.
இப்போ நம்மளோட சூப்பரான முட்டை கிரேவியும் தயாராகிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சாதத்தோட முட்டை கிரேவி சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்பவும் செய்ய சொல்லி கேட்பாங்க. இது அந்தளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.